அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்ரேல் பாலஸ்தீன போர் நிறுத்தம் இன்று ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி வெளியான உடனேயே இன்றைக்கு உலக நாடுகளில் உள்ள மனிதாபிமானம் உள்ள அனைவரும் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இதில் சில யூடியூபர்கள் சில செய்திகள் என்ன வெளியிடுகிறது என்று சொன்னால், இதில் வந்து ஹமாஸ் தோற்றதைப் போல மண்ணை கவ்வியது ஹமாஸ், இஸ்ரேல் பிரதமர் வந்து கடுமையான முயற்சி எடுத்து இதை போரை நிறுத்தியிருக்கிறாரு, இது வந்து ஒப்பந்தம் வந்து இன்றைக்கு இந்த மாதிரி தான் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று ஒரு தவறான செய்திகளையும் பரப்புகிறார்கள். அதற்கும் நம்ம வந்து ஆதாரப்பூர்வமாக இதுக்கு வந்து பதிலும் சொல்லவிருக்கிறோம். இதில் என்ன அப்படின்னாக்க, கிட்டத்தட்ட நானூற்றி அறுபது நாட்களுக்கு மேலாக இந்த போர் ஒரு வருடத்தை கடந்து நாற்பத்தி ஆறாயிரம் பேரை கொன்று குவித்து ஆயிரத்தி இருநூறுகளுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் பேர குழந்தைகளை முற்றிலுமாக பேர குழந்தைகளை முதற்கொண்டு இழந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆகும் திரும்பவும் பாலஸ்தீனத்தை கட்டமைக்க. இந்த செய்தியை கேட்ட உடனேயே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்திற்கு கூட போரை நடத்தி கொண்டுதான் இருந்தது இந்த இஸ்ரேலிய ஜியோனிஸ்ட். இவர்கள் வந்து இராணுவ வீரர்கள் கிடையாது, கோழைகள், அப்பாவிகளை மறுபடியும் நாற்பதற்கும் மேற்பட்டவர்களை கொன்றிருக்கிறார்கள். நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த செய்தியை காதுல கேட்டிருக்கிறாங்க. கேட்டு கேட்டு செத்த நேரத்துல குண்டு போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஏன்னா இந்த போர் நிறுத்தம் என்பது இன்னும் கிட்டத்தட்ட ஆறு வாரங்கள் இந்த போர் நிறுத்தம் சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டே இருக்கிறது. என்ன பேச்சுவார்த்தை நடந்தது, அந்த போர் நிறுத்தத்தில் இவங்க வச்ச டிமாண்ட் என்ன, ஹமாஸ் அடிபணிந்ததா, ஹமாஸ் மண்ணை கவ்வியதா, இதையெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக பார்க்கவிருக்கிறோம். அதே சமயத்துல இந்த போர் நிறுத்தத்தை பொறுத்த வரைக்கும் இவர்களால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. இந்த இராணுவ வீரர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் யாரோடு மோதுகிறார்கள்? அப்பாவி மக்களோடு மோதுகிறார்கள். அவர்கள் இராணுவத்தோடு மோதி தாக்கு பிடிக்க முடியவில்லை என்று சொல்லி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போர் நடந்து கொண்டிருக்கும் போது அமெரிக்கா என்ன சொன்னது, ஆண்டனி பிளிங்கன் தான் சொல்றாரு. அதற்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் சொன்னது என்னன்னா, இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி பன்னெண்டுல இவர் சொன்ன விஷயம் இதற்கு முன்னாடி சொன்ன விஷயத்துக்கு மாற்றமாக இருக்குது என்று சொல்லி கவலையோடு அந்த பிபிசி நியூஸ்லாம் வெளியிடுறாங்க. Al Jazeera தெல்ல தெளிவாக பழைய வீடியோக்களையும் புதிய வீடியோக்களையும் போட்டே வெளியிடுறாங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, முன்னாடி இது முடியாது, நாங்க தான், அதாவது இஸ்ரேல் தான் வந்து பலமாக இருக்கிறது என்று சொன்னவர் இப்பொழுது ஹமாஸ் வலுவான கட்டமைப்பை கொண்டிருக்கிறது, பல குழுக்களை இணைத்து கொண்டிருக்கிறது, ஆகையால் அதை வெற்றி கொள்வது என்பது கடினம் என்று சொல்லி, வெற்றி கொள்ள முடியாது என்று சொல்லி அவர் பதிவு செய்த பதிவு வீடியோவும் இன்றைக்கு சமூக வலைதளங்களிலே தெல்ல தெளிவாக Al Jazeera சேனல் வந்து வெளியிட்டிருக்கிறது. அப்ப இப்படி இருக்கும்போது அநேக யூடியூபர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, தவறான செய்தியை வந்து ஹமாஸ் என்னமோ அடிபணிஞ்ச மாதிரி அவர்கள் சொல்கிறார்கள். கண்டிப்பாக ஹமாஸ் அடிபணியவில்லை. ஹமாஸ் வைத்த கோரிக்கையை என்னென்ன விஷயங்களை வந்து ஏற்றிருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கணும். இது வந்து என்னன்னா மூன்று மாடிகள்ல ஒன்று கத்தார் இதற்கு பெரும் முயற்சி, கடுமையான முயற்சி எடுத்திருக்கிறது. கத்தாருக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது, எந்த அரசியலும் கிடையாது. சமாதானத்தை உண்டு பண்ணி அந்த மக்களிடத்திலே சாந்தியும் சமாதானம் நிலவ வேண்டும் என்பதுதான், அந்த நாட்டு மக்களுக்கு அந்த நாட்டை அந்த மக்களுக்கே ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கோரிக்கை. இதுல என்னன்னா ஒரு மாடியில எல்லா உலக நாடுகளில் உள்ள முக்கியமான தலைவர்கள்லாம் ஒரு மாடியில, இன்னொரு மாடியில இந்த ஜியோனிஸ்டுகள் ஆக்கிரமிப்பு இராணுவ படையை சார்ந்தவர்கள் ஒரு மாடியில, ஒரு மாடியில வந்து ஹமாஸ். அப்ப மூன்று பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னாக்கா பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். இந்த பேச்சுவார்த்தையில் நிரந்தர போர் நிறுத்தம், தற்காலிக போர் நிறுத்தம் கிடையாது, சுதந்திர பாலஸ்தீனத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்ப இப்படியான ஒரு போர் நிறுத்தத்தை தான் கொண்டு வர வேண்டும் என்பதுதான். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏற்கனவே பல முறை பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அந்த பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் என்னன்னா தோல்வியில் தான் முடிந்தது. ஏன்னா ஹமாஸ் அடிபணியல, இவர்கள் சொல்லக்கூடிய எந்த டிமாண்டுக்கும் ஹமாஸ் ஒத்துக்கிறல. இவர்கள் வந்து பிணை கைதிகளை வந்து அவர்கள்ட்ட எந்த வகையில நாங்க டிமாண்ட், எங்க டிமாண்டை ஏற்றுக்கொண்டு எப்படியெல்லாம் பிணை கைதிகளை ஒப்படைக்க வேண்டும் என்பதை வந்து அவங்க பட்டியல் போட்டாங்க. அதுக்கு வந்து நெதன்யாகு ஒத்துக்கிறல. ஆரம்பத்துல இவங்க சொல்றதுக்கு அவங்க ஒத்துக்கிறல, அவங்க சொல்றதுக்கு இவங்க ஒத்துக்கிறல. இப்படி ஒருத்தரை ஒருத்தர் ஒத்துக்கிறாம தான் போய்கொண்டே இருந்தது. ஆனால் இந்த போர் நிறுத்தத்தை பொறுத்த வரைக்கும் ஹமாஸ் சொல்லக்கூடிய பல விஷயங்களை அவர்கள் ஏற்றிருக்கிறார்கள். என்னென்ன விஷயங்களை ஏற்றிருக்கிறார்கள் என்பதை நம்ம தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்ப்போம். அப்ப இந்த வெற்றி வந்த உடனேயே ஹமாஸுடைய வீரர்கள் என்ன செய்யறாங்கன்னாக்கா பாலஸ்தீனத்துக்குள்ள வந்து இந்த வெற்றியை வந்து கொண்டாடக்கூடிய அளவிற்கு, மக்களோடு மக்களாக கொண்டாடக்கூடிய அளவிற்கு இது அமைந்திருக்கிறது. சனிக்கிழமை இரவு பனிரெண்டு மணி வரைக்கும் இந்த போர் நடந்து கொண்டே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த போர் நிற்கும். அதற்கு பிறகு ஆறு வாரங்கள் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஆறு வாரங்கள்ல ஒவ்வொரு விஷயமா எந்தெந்த, அதாவது உள்ள வந்து உணவுப் பொருட்கள் உள்ள வந்து வரல, அப்ப உணவுப் பொருட்கள் உள்ள வரணும், அந்த பாதையை அவங்க திறந்து விடணும். அதே போன்று இங்கே உள்ள மருத்துவமனைகள்லாம் பாழ்பட்டு கிடக்குது. அந்த மருத்துவமனைகள் மருத்துவம் பார்க்க முடியாதவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் வேறு இடங்களுக்கு சென்று மருத்துவ மருத்துவம் பார்க்கணும். அப்ப அறுநூறு ட்ரக்குகள் வீதம் உள்ள வந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா உணவுப் பொருட்கள் தேவைப்படுது. அப்ப இங்கே உள்ள மக்களை வந்து வெளியில கொண்டு போகணும். அதே மாதிரி அந்த மருத்துவம் பார்க்கக்கூடிய மக்கள் வெளியில போகணும். அதே மாதிரி வெளியேற்றுனாங்கல்ல மக்கள், அவங்கெல்லாம் திரும்பவும் அந்த காசா பகுதிக்கே வரணும். நீங்க வடக்குல இருந்து கிழக்குக்கு போங்க, கிழக்குல இருந்து வடக்குக்கு போங்கன்னு சொல்லி அவர்களை அணக்களித்தார்கள் அல்லவா, அவர்கள் பூராமே அவரவர்கள் பகுதிக்கு வர வேண்டும் என்பதும் அந்த கோரிக்கையில் இருக்கிறது. இப்படி பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கிறது. ஏராளமான விஷயங்களை அவர்கள் ஏற்றிருக்கிறார்கள். அப்ப இந்த நிரந்தர போர் நிறுத்தம் என்பது அல்ஹம்துலில்லாஹ் இறைவனுக்கே எல்லா போரும். இப்படியான ஒரு போர் நிறுத்தத்தை தான் உலகமே எதிர்பார்த்து கொண்டிருந்தது. ஏன்னா ஏனென்று சொன்னால் இந்த இன அழிப்பு என்பது உலகத்தில் எங்குமே நடந்திராத அளவிற்கு தான் இந்த அணி இன அழிப்பு நடந்திருக்கிறது. இப்ப அமெரிக்காவுல நடந்த இந்த சம்பவத்திற்கு பிறகு, தீ விபத்திற்கு பிறகு என்ன ஆணுச்சு அப்படின்னா இந்த போர் நிறுத்தம் இதை வந்து என்ன செய்யறாங்கன்னாக்கா பேசுறாங்க. இதற்கு முன்னாடி பலகட்ட பேச்சுவார்த்தை நடத்தியும் அதில் வந்து எந்த ஒரு தீர்வும் வரவில்லை. இப்ப இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடம் நாம் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய பாதையில் ஏகப்பட்ட பேர் சஹீதாகி இருக்கிறார்கள். குழந்தைகள் முதற்கொண்டு சஹீதாகி இருக்கிறார்கள், பெரியவர்கள், முதியவர்கள், யா பாரபட்சம் இல்லாமல் தானே இவங்க குண்டை போட்டாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அவர்களுக்காக அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த மக்களுடைய தியாகம் என்பது அளப்பரியது. பாலஸ்தீன மக்களுடைய தியாகம் என்பது அவர்கள் ஒரு அடி கூட பின்னாடி வைக்காம ஆறு வயது சிறுவன் முதற்கொண்டு நான் சஹீதாகத்திற்குத்தான் தயாராக இருக்கிறேனே தவிர நான் வேறு உணவு கொடுக்க வந்த ஒரு அரபியர்கிட்ட சொல்றாரு, நான் வேறு நாட்டில் போய் சந்தோஷமா இருக்க ச தயாராக இல்லை, சஹீதாவதற்கு தயாராக இருக்கிறேன். அப்ப எப்படி ஹமாஸ் வீரர்கள் ஒரு பையன் முதற்கொண்டு இவரை வீரமா பேசுறாங்கன்னா, ஹமாஸ் வீரர்கள் அவர்கள் சாவதற்கு துணிந்தவர்கள், அவர்கள் எப்படி சமாதானத்திற்கு வருவார்கள்? இந்த மாதிரியான லோக்கல் சமாதானத்திற்கு அவர்கள் வரவில்லை, சரண்டராகவில்லை, அவர்கள் சாவதற்கு துணிந்தவர்கள். அவர்கள் எப்பொழுதுமே வந்து இந்த மாதிரியான இவர்கள் சொல்லக்கூடிய தலைப்பிட்டு வெளியிடக்கூடிய வீடியோக்களை போன்று உள்ள விஷயங்கள் அல்ல. ஆகையால் அதற்கு அமெரிக்காவே சாட்சி. அமெரிக்காவில் உள்ள அவர் முக்கியமான ஆளை முன்னாடி பேசினது பின்னாடி பேசினதையும் சேர்த்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடரான செய்திகளை நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை என்னென்ன நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஓர் அரிய வாய்ப்பு, வட்டியிலிருந்து விடுதலை. பழைய நகைகளை இன்றைய மார்க்கெட் விலைக்கு உங்கள் வீடு தேடி வந்து வாங்கப்பட வேண்டுமா? அடகு நகைகளை மீட்க எந்தவித கட்டணமும் இன்றி இன்றைய மார்க்கெட் விலைக்கே வாங்கப்பட வேண்டுமா? நகைகளை நல்ல தரமாகும் இன்றைய விலையில் ஆர்டரின் பேரில் சிறந்த முறையில் only nine one six hallmark தங்க நகைகள் செய்திடப்பட வேண்டுமா? டோர் டெலிவரியோடு இலவசம். தொடர்புக்கு Fathima gold nine six double seven double seven double seven eight three மற்றொரு எண் nine three six one zero one zero eight zero eight. Peace T V and Aram T V சேனலை பார்த்துட்டு வந்து நம்ம சேனல் நேமை மென்ஷன் பண்ணுங்க. அதற்கேற்ற சலுகைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.